ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்பி நீ நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுற, ஆனால் இந்த மாதிரி வந்து நீ நடந்துக்கிறது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma England வீரர் ஒருத்தர் வந்து எச்சரிச்சிருக்காரு. எச்சரிச்சிருக்காரு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கிலாந்து அணியை சேர்ந்த முன்னாள் வீரர், முன்னாள் கேப்டனான மைக்கேல் வாகன் பார்த்தீங்க அப்படின்னா ஷோயப் பஷீரை வந்து இவர் வந்து இங்கிலாந்து அணியினுடைய அடுத்த அஸ்வின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து பெருசாக பஷீருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது, இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இவரை வந்து லெஜெண்டான அஸ்வின் கூட ஏன் கம்பேர் பண்ணுறாங்கன்னா அந்தளவுக்கு இவர்கிட்ட டேலண்ட் வந்து இருக்குது. விக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதிகமாக வந்து எடுக்கிறாரு. அந்த வகையில் இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட்டு டேயில் பார்த்தீங்கன்னா இந்தியா தரப்பில் ஒரு விக்கெட் மட்டும் விழுந்திருக்கும். ஹாஃப் செஞ்சுரி போட்டு ஜெய்ஸ்வால் வந்து அவுட் ஆயிருப்பார். ஒரு சைடு பஷீர்னா நம்ம டீம்கிட்ட ஜெய்ஸ்வால் வந்திருக்காரு. அப்போ ஜெய்ஸ்வால் அவுட் ஆக்குனது வந்து பஷீர் தான். இப்போ பஷீர் ஓவரில் வந்து ஜெய்ஸ்வால் அவுட் ஆனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அக்ரஸிவாக வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். ஒரு முறைக்கிற மாதிரி, ஒரு மாதிரி ஒரு பிளேயரை வந்து அப்படியே அவர் மேலே வந்து ஒரு தனிப்பட்ட தாக்குதல் நடத்துகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெறியோடு வந்து பஷீர் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். அதை பார்த்துட்டு தான் rohit sharma, உங்ககிட்ட டேலண்ட் இருக்குது தம்பி, தொடர்ந்து கேமில் மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணு, செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது வேறு, இந்த மாதிரி வந்து தனி மனுஷனை ஒருத்தனை வந்து பார்த்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உனக்கு உன்னுடைய டேலண்ட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ கேமில் மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணு. அப்படி பண்ணினா உங்கள் டீம் முன்னாள் கேப்டன் சொன்ன மாதிரி அடுத்த அஸ்வினா வருவதற்கான எல்லா தகுதியும் உங்ககிட்ட வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி Rohit வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.